ஓம் ஸ்ரீ ராமஜெயம். என் அன்பு பிள்ளையே, காரணம் இல்லாமல் உன்னுடைய ராமபிரான் உன்னை தேடி வரவில்லை. நம்பிக்கையோடு நான் சொல்வதை முழுமையாக கேட்டு நீ நினைக்கும் காரியங்களை அடைய முயற்சி செய்தால் நிச்சயம் நீ மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறப் போகிறாய் என்று சொல்லத்தான் ஓடி வந்துள்ளேன். உன் வாழ்வில் நீ மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் நித்தமும் நடக்கப் போகின்ற விஷயத்தை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி விட்டேன். இனி நீ நிம்மதியாக வாழும் காலம் வந்துவிட்டது. அத்தனை பிரச்சனைகளும் எப்படி சரியானது என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உனக்கான விஷயங்களை சுபமாக முடித்து வைக்கப் போகிறேன். உன்னுடைய சுமைகளையும் பாரங்களையும் என் மீது இறக்கி வைத்து விடு என் தங்கமே, நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் கவனம் முழுவதும் பக்தி முழுவதும் எனக்கு மட்டும் கொடுத்தால் போதும். எந்த இன்னலும் உன்னை நேராமல் எல்லா இன்பமும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உனக்கு இருக்கும் கடமைகளையும் பொறுப்புகளையும் நினைத்து குழப்பமடைந்து பயந்து போய் பலவீனமாக உன் வாழ்க்கையையும் உனக்கு இருக்கும் கடமைகளையும் பொறுப்புகளையும் நினைத்து குழப்பமடைந்து பலவீனத்தால் உன்னுடைய இயல்பையும் வாழ்க்கையையும் இழந்து நிம்மதியை இழந்து விடாதே. என்னை சரணடைந்த உனக்கு நிச்சயம் நல்ல வழிகாட்டி நான் உனக்கு அருள் செய்கிறேன். தனிமையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய வரவில்லையே அப்பா என்று நீ வருத்தப்படுகிறாய். உன் மனம் விட்டு என்னிடம் பேசினால் நான் நிச்சயம் நீ சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருப்பேன். உனக்கு ஆறுதலாக உன் மனதிற்குள்ளே நான் இருக்கிறேன் என் தங்கமே. இதோ இன்று முதல் உனக்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்ற நான் முடிவு செய்து விட்டேன். கவலையை விடு. நீ எதை தேடினாயோ அது இப்பொழுது உன்னை தேடி வரப்போகிறது. நீ பார்த்து வியக்கப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையையே நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது என்று சொல்வதற்காகத்தான் இப்பொழுது என் முகத்தை உன் கண்களில் காட்டினேன். அந்த நல்லதை நடத்தி வைப்பதற்காக நானே உன் வீடு தேடி வந்துவிட்டேன். கண்கள் கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதலுக்கான பதில் எப்பொழுது நடக்கும் என்றுதானே காத்திருந்தாய். இதோ இப்பொழுதே ஆசீர்வதித்து விட்டேன். இனி எல்லாம் சரியாகிவிடும் என்று தீர்க்கமாக நம்பு. உனக்கு உனக்கு ஏதேனும் துன்பமோ சோகமோ இருந்தால் என்னிடம் மனமிட்டு பேசு. தகுந்த நேரத்தில் அந்த துன்பத்தை நிச்சயம் உன் வாழ்க்கையிலிருந்து போக்குவேன். உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக வருந்துகிறாய்? எல்லாவித ஆபத்திலிருந்தும் உன்னை நான் முழுமையாக காப்பாற்றுகிறேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. இன்று எந்த அளவிற்கு நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அடையப் போகிறாய் என்பதை நீ மறவாதே. இதை நீ சுலபமாக கடந்து வந்துவிடலாம். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் எல்லாம் ஒன்றுமே வீண் போகாது. எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். நானே உன் கைப்பிடித்து கரை சேர்க்கிறேன் என் செல்லமே. எல்லாவற்றையும் நம்பி நம்பி ஏமாந்து இப்பொழுது நானே கதி என்று என்னை நோக்கி வந்துவிட்டாய். நான் எப்படி உன் வாழ்க்கையை விட்டு விடுவேன்? எப்பொழுதும் தோற்கும்படியோ கீழே விழும்படியும் விட்டுவிட மாட்டேன். சிறிது சிறிது காலத்திலேயே நீ எதிர்பார்த்ததெல்லாம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது.
அனைத்தையும் இழந்து விட்டோம் என்று நீ வருந்தாதே. உன்னிடம் மிகப்பெரிய விஷயம் ஒன்று உள்ளது, அதுதான் உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உன் ராமபிரான் என் மீது வை, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. என்னை நம்புபவர்களை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். உன் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழப்பார். உனக்கு நிழலாக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. என் பிள்ளைகளையும் பக்தர்களையும் சோதிப்பேனே தவிர எந்த காலத்திலும் கைவிட மாட்டேன். எதுவாக இருந்தாலும் சரி, என்னை மனதில் நினைத்து கொண்டு அத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து வர பழகு. எல்லாமே சிறிது காலம்தான் என் செல்லமே. உன்னுடைய கவலைகளும் உன்னை விட்டு விரைவில் கடந்து போக போகிறது. இப்பொழுது வேண்டுமானாலும் நீ பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் விரைவில் உன் பண தேவைகள் எல்லாம் நிறைவடைந்து போய் உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவடையும் நேரத்திற்கு நீ வந்து விட்டாய். ஒரு பொழுதும் கலங்கக்கூடாது. பல சமயங்களில் நீ கோபப்பட்டு அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து விடுகிறாய். அதன் மூலமாக சில துன்பங்கள் உன்னை வந்து சேர்கிறது என்பதை புரிந்து கொண்டு இனி எதை செய்தாலும் எந்த முடிவு எடுத்தாலும் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு செய்யப்பார். நீ அனுபவித்த துயரங்களே போதும். இனி அதற்கு பல மடங்கு சந்தோஷத்தை தர விரும்புகிறேன். இனி எனக்காக யாரும் இல்லை என்று நீ சொல்லவே கூடாது. உனக்கு துணையாக நான் இருந்து உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கச் செய்வேன். நீ நினைத்த காரியங்களை எல்லாம் நிச்சயம் நான் நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய கஷ்டங்களை நீ சொல்லி அழும்போது வெறும் சிலை என்று மட்டும் நீ நினைத்து விடாதே என் செல்லமே. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்க நான் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் தான் நான் ஒவ்வொரு நொடியும் தாமதிக்காமல் விரைவில் உன்னிடம் ஓடி வந்து விட்டேன். இப்பொழுது என்னையும் என் வாக்கையும் பார்த்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாமே சுபயோகம்தான். இதுவரையிலும் எவ்வளவோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் பொற்காலமாக இருக்கும்படி நான் செய்வேன். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்னால் உன்னை ஜொலிக்க வைக்க செய்கிறேன் என் செல்லமே. சரியான நேரத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும். இனி நடக்கக்கூடிய எல்லாமே உனக்கு ஒவ்வொன்றாக நல்லதாக நடக்க தோன்றும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எது இதுவும் கடந்து போகும் என்று என்னை மனதில் நினைத்துக்கொள். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் நீ அழைக்காமலேயே அந்த நொடி நான் உன்னிடம் வந்து நிற்பேன். கடந்த கால நஷ்டங்களும் இழப்புகளும் ஏமாற்றங்களையும் காயங்களையும் தோல்விகளையும் நீ மறந்து போகும் அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருவதற்காக தான் இந்த ராமபிரான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன் என் செல்லமே. உன் உள்ளமும் இல்லமும் மகிழக்கூடிய அளவிற்கு உனக்கான நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உனக்கான நல்ல நேரமும் துவங்கிவிட்டது. இனி எப்பொழுதுமே உன் வாழ்வில் சந்தோஷம்தான். பொழுது பார்த்தாலும் துன்பங்களை பற்றியும் கவலைகளை பற்றியும் பிரச்சனைகளை பற்றியும் யோசித்துக் கொண்டே இருக்காதே. நீ எதை யோசிக்கிறாயோ அதுதான் உன்னிடம் வந்து சேரும் என்று நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இப்பொழுது நீ பிரச்சனைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையுமே நினைத்து கொண்டிருந்தால் அதற்கு உன்னை பிடித்து போய் உன்னிடமே தங்கிவிடும் என்று நீ உணர்ந்து கொள்.
தீய எண்ணங்களை பற்றி யோசிப்பதை இப்பொழுதே இந்த நொடியே நிறுத்திவிடு என் செல்லமே. உன்னுடைய துன்ப காலங்களிலும் உன் மனம் வருத்தப்படக்கூடிய காலங்களிலும் ஓம் ஸ்ரீ ராமஜெயம், ஓம் ஸ்ரீ ராமஜெயம் என்று என்னுடைய நாமத்தையே சொன்னால் போதும். எந்தவித துன்பமாக இருந்தாலும் அது உன்னை கண்டு ஓடிவிடும். உனக்கு துணையாக நான் இருந்து நீ எதிர்பார்க்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் நல்ல செய்திகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் உள்ளமும் இல்லமும் சந்தோஷம் அடையும்படி உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய கடந்த காலத்தை பற்றியோ இப்பொழுது வாழும் வாழ்க்கையை பற்றியோ கவலைப்படாதே. எல்லாமே நல்லபடியாக மாறப்போகிறது. என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்வில் எவ்வளவோ மாற்றங்கள் நடந்துவிட்டன என்று நீ நன்றாக யோசித்துப்பார். ஆனால் அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நீ சந்தோஷப்படாமல் நீ நடந்து முடிந்த பழைய விஷயங்களையே நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் ஆசைகளெல்லாம் நிறைவேறும் என்ற என்னுடைய வார்த்தைகளை நம்பி காத்திரு என் தங்கமே. நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். உன்னுடைய ஆசையையும் விருப்பத்தையும் நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் நன்மைக்கே. நடந்து கொண்டிருக்கும் தடங்களுக்கும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மையை நான் வைத்திருப்பேன் என்று நம்பிக்கையோடு செயல்படு. கவலை கொள்ளாதே என் செல்லமே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றுவேன். நீ நினைக்கும் எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கத் தொடங்கும். உன் வாழ்வில் நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. இனி எல்லாமே வெற்றிகளாகவே உன்னிடம் வந்து சேரும். ஓம்.
நீ எதை செய்தாலும் முழு மனதுடன் செய். நீ எப்பொழுதும் நல்ல எண்ணத்தோடும் நல்ல சிந்தனையோடும் செயல்படு.
உனக்கு தீங்கு செய்தவருக்கு கூட நீ நன்மையே செய் என் செல்லமே. நீ எண்ணத்தில் கூட மற்றவர்களுக்கு தீமை செய்ய நினைக்காதே. நல்லதையே செய், நல்லதே நடக்கும். உன்னுடன் உன் ராமபிரான் எப்பொழுதும் இருப்பேன். ஓம் ஸ்ரீ ராமஜெயம். நன்றி.